Shanmugam bharani சீரியலில் இப்போ ரடகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து ஏகப்பட்ட சண்டையும் சச்சரவும் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். சண்முகமும் சரி முத்துப்பாண்டியும் நம்ப முடியாது. கடைசியில் வந்து அண்டர் பல்ட்டி அடித்தாலும் அடிக்கலாம். என்ன பண்ணுவீங்க? வெங்கடேஷ் அவனுக்கும் ரத்னாவுக்கும் இன்னொரு பிரச்சனையை வந்து ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சனியன்ட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயா திட்டம் போட்டுட்டீங்களா? வெங்கடேஷ் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டா யோசித்து வச்சுட்டேன். அவன்கிட்ட பேசும்போதே நீயும் கேளு, உனக்கே வந்து நல்லா புரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ். என்னையா சும்மா சும்மா என்னை கூப்பிட்டு விட்டுக்கிட்டே இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற விஷயத்த மட்டும் என் பொண்டாட்டியோ இல்லை வேறு யாரும் பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனையாயிடும்ல. அந்த அளவுக்கு உனக்கு யோசிக்க தெரியுமால? நிச்சயம் அப்படியெல்லாம் தெரியாது. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து நெருங்கி பேசுகிறதே இல்லையாமே. அது மட்டும் இல்லாமல் இப்போ அறிவழகனுக்கும் ரத்னாக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எல்லாரும் வந்து ஒன்று கிடக்கா ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லும்போது என்னங்க சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் யார் பேசிகிட்டு இருக்கா? இப்படியெல்லாம் பேச வைக்கணும், அதுவும் நீயா வந்து இதெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சாதான் ரத்னா வந்து உனக்கு கிடைப்பாங்கிற மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து செய்ய சொல்கிறாங்க நம்ம வெங்கடேசை. ஏங்க இது மாதிரி செஞ்சால் ரத்னா என்னை விட்டு விலகி போயிட மாட்டாளா? நீ ஏன் ரத்னாவை பழி வாங்கணும் தானே அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்க? ஆமாங்க, நான் ரத்னாவை கண்டிப்பாக வந்து பழி வாங்கணும் தான் அந்த வீட்டில் வந்து இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போனா நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சால் போதும், அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கிற மாதிரி நீ திட்டம் போட்டுட்டேன்னு வச்சுக்கியே, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நமக்கு ஏற்ற மாதிரியே நடந்துருங்கிற மாதிரி கேவலமாக வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்படியாங்க, அப்போனா அது மாதிரி நடந்துருச்சுன்னா எனக்கு ரத்னா கிடச்சிருவாளா? நிச்சயம் வந்து கிடச்சிருவாங்கிற மாதிரி சனியனை வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. ஐயா என்ன சொன்னாலும் இவன் நம்புறானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க, ஆக வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அறிவழகனும் ரத்னாவும் ஒரே கேபினில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. இப்போ என்ன கிளம்ப போகிறாங்களா? நீ வந்து அவங்க கரெக்டாக வீட்டுக்கு கிளம்புற நேரமாக வந்து டீ கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கடேஷ், அதுக்கு எதுக்கே எனக்கு காசு தரீங்க, அதில் பத்திரமா வந்து நான் கொடுக்குறத வந்து வச்சுக்கையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சரியா நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். அவங்க என்ன இதை வந்து சாப்பிட்டாங்கன்னா அப்படியே வந்து ரெண்டு பேரும் அசந்து தூங்கணும், அவ்வளோதானே, பார்த்துக்கிட்டா போச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெங்கடேஷ் சொன்ன மாதிரியே டீ வாங்கிட்டு போயிட்டு அதில் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக வந்து செஞ்சுட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. மேடம் உங்களுக்காக நான் டீ வாங்கிட்டு வந்திருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்புற நேரத்தில் எதுக்கு டீ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும் ரத்னா, அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குடிச்சு முடிச்சாலும் வந்து நல்லா அசந்து வந்து ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. நீ என்ன பண்ணுறனா கதவை வந்து சாத்திரு, யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே எல்லா கதவையும் வந்து சாத்திட்டு அப்படியே வந்து அந்த பியூன் மாட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க.
என்ன அவங்க ரெண்டு பேரும் உள்ளே தானே இருக்காங்க? ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் உள்ளே தான் இருக்காங்க. யாரும் இல்லைல்ல, எல்லாரும் வந்து முடிஞ்சோன்னா எல்லோரும் வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் தன்னந்தனியாக இருக்காங்க. அது போதும். இப்போ இதை வச்சே வந்து ஏகப்பட்ட திட்டத்தெல்லாம் வந்து சாதிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வெங்கடேஷ். சண்முகம், நீ என்னையும் என் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசிங்கப்படுத்தினல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என்ன நடக்குதுங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வெங்கடேஷ் மட்டும் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாயங்காலம் ஆகிடுது. 6, 6:30 மணி வாக்கில் ஆகிடுது போல இருக்குது. செல்லக்கனி நீ வந்துட்டியா, ரத்னா எங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, ரத்னா இன்னும் வரலையா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு சண்முகம், இந்த வீட்டில் ரத்னா கூட வராமல் இருக்கா, நீ வந்து என்ன மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பியா, ஏன் உன் தங்கச்சி வந்து வேலை பார்த்து முடிச்சோன்னே 4, 4:30 மணிக்குள்ளே அதிகபட்சம் 5 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துருவாள் எப்போதும் டான் டான்னு. வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற பொண்ணுடா அவள் எப்பட்றா 5 மணிக்கு மேலே வந்து ஆஃபீஸில் வந்து இருப்பா, இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. எசக்கிலேருந்து எல்லோரும் பாட்டமாக இருக்காங்க. சண்முகத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி, என்னாச்சு, ஏன் எல்லோரும் பாட்டமாக இருக்கீங்க, ரத்னாவை காணோம். அப்போனா வாங்க எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து 7:30 மணி ஆயிடுச்சு. நம்மளும் வந்து உரிமையாக வந்து தேடுவோம், ரத்னாவை காணுமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துக்கும் இவருக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் உடனே வந்து சரி மாப்பிள்ள நீங்களும் தேடுங்கன்னொன்னே அங்கேயும் இங்கேயும் வந்து தேடுறாங்க. சண்முகம் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் ரத்னா வந்து அங்கே வந்து மாட்டியிருந்தாலும் கையில் வந்து ஃபோன் இருக்குமே, ஃபோன் அடிச்சிருப்பாளே அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து சொன்னோன்னே, இல்லை எனக்கு என்னமோ வந்து வேறு எங்கேயோ பிரச்சனையாக இருக்குன்னு தான் தோணுதுன்னு சொல்லி, மாப்பிள்ளை நீங்கள் வேறு எங்கேயா தேடுங்க, நாங்கள் வந்து அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுறோன்னு சொன்னோன்னே கதவை வந்து உடைக்கிறாங்க. ரத்னா வந்து இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு உள்ளே போய் பார்த்தா ரத்னாவும் நம்ம அறிவழகனும் வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி இருக்கிறது வெங்கடேஷ்னு கூடிய சீக்கிரம் வெங்கடேசை வந்து கண்டுபிடிச்சி டிஷம் பண்ண தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.